Praise the Lord. யோபு 22ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர். The book of Job chapter 22 and the verse 27 says, "You pray to him and he will hear you and you will fulfill your vows to him." நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். செவிகளை உண்டாக்கின தேவன் அவர் கேட்கிறவராயிருக்கிறார். எப்பெல்லாம் நம்ம ஜெபம் பண்ண தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறோமோ, அவருடைய ஆட்ரிபியூட்ஸ், அவருடைய கேரக்டர், அவருடைய இமேஜ், அதெல்லாம் நம்ம ஒரு டிவோஷனா, ஒரு தியானமாக. ஜெபம் என்பது வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அது உறவு, நமக்குள் இருக்கிற தியானம், நமக்குள் இருக்கிற அது தேவனுடைய உந்துதல், நமக்குள் பரிசுத்த ஆவியானவருடைய செயலாக்கம். தேவனோடு உள்ள உறவு என்பது அது ருசிக்கும் போது மட்டும்தாங்க நம்ம இன்னும் ஆழப்படுத்தி கொள்ள முடியும். தேவனோடு உள்ள உறவு என்பது அவர் எந்த பாதையில நம்ம அனுமதிக்கிறாரோ, it may be pain, it may be sorrow, it may be joyful, it may be whatever the situation may be, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அது தேவ சித்தமா இருந்தால், என் வாழ்க்கையில இந்த பாதையின் வழியா நான் கடந்து போக அவர் விரும்புகிறார் என்றால் என்னை விட்டு கொடுக்கிறேன்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில தேவனுக்கு சரண்டர் பண்ணும்போது வேதம் சொல்லியிருக்கிறது, அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். பல நேரங்கள்ல ஏன் நம்முடைய வாழ்க்கையில பல ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்றால், நம்முடைய விருப்பத்தை முன்னால வைக்கிறோம், நம்முடைய தேவைகளை மட்டும் முன்னால வைக்கிறோம். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அதனால்தான் இயேசுசாமி ஜெபிக்க கற்றுக் கொடுத்த போது, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. தேவனே, இந்த நாளில உம்முடைய சித்தம் எது இருக்குதோ அது அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி அவருடைய சித்தத்துக்கு விட்டு கொடுத்து போய் பாருங்களேன், அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். தேவனே, இந்த பாடுகளின் வழியா நான் கடந்து போறேன், எனக்கு பலன் தாங்கன்னு சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு பலன் கொடுப்பார். அப்பா, இப்படிப்பட்ட ஒரு முள் என் வாழ்க்கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை தாங்கக்கூடிய உம்முடைய கிருபை வேணும் கேட்டு பாருங்களேன், கிருபை கொடுப்பார். அப்பொழுது அவரை நோக்கி ஜெபம் பண்ண அவர் உனக்கு செவி கொடுப்பார். அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர். வேதத்துல பல பொருத்தனை ஜெபங்களை பார்க்கிறோம். அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்த போது அவள் ஜெபிக்கிறாள், ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளை தருவாய் என்றால், ஆண்டவரே அதை உமக்கே தருகிறேன். அப்படியே கர்த்தர் செய்தாருங்க.
எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் தேவனுக்கு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாகிய நான் தேவனற்ற எந்த ஒரு வழிகளுக்கும் நான் செல்லாதபடி என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா வளங்களும் என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உமக்கு மட்டும்தான் சொந்தம். நீங்க சொல்ற அந்த பாதையில நான் பயன்படுத்துகிறேன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு கிருபை வரங்கள் பெருகும், உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும், உங்கள் வீட்டினுடைய களஞ்சியங்கள் நிரம்பும். இந்த நாளிலே தேவன் உங்கள் வாழ்க்கையில பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. எல்லாவற்றையும் உங்க பைக்கை கர்த்தருக்காக பொருத்தனை பண்ணுங்க. நீங்க ஓட்டுற காரை கர்த்தருக்காக பண்ணுங்க, பொருத்தனை பண்ணுங்க. ஒரு இன்க்ரிமெண்ட் வரும்போது தேவனுக்கு பொருத்தனை பண்ணுங்க. உங்க சம்பளம் உங்களுக்கு அதிகரிக்கும் போது பொருத்தனை பண்ணுங்க. தேவனுக்கு எதையெல்லாம் பொருத்தனை செய்து நீங்கள் அவருக்கு செலுத்துகிறீர்களோ அது எல்லாவற்றிலும் தேவனுடைய பாதுகாப்பின் கரம் கூட இருக்கும். அந்த பொருத்தனைகள் தான் உங்களை வளரச் செய்யும், என்னை வளரச் செய்யும். இந்த நாள்ல அப்படிப்பட்ட பொருத்தனைகளோடு நம்முடைய ஜெப வாழ்க்கையை முன்னோக்கி செல்வோம். நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் ஜெபத்தை அவர் 100% கேட்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த நேரத்துல யாரெல்லாம் இந்த நேரத்துல இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, உங்க கிருபை, உங்க மகிமை, உங்க பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. அன்பு தகப்பனே, ஜெபத்தை கேட்கிறவரே, எங்கள் மன்றாட்டுக்கு எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி உமக்கென்று பொருத்தனையோடு நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நேரத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரம் கொண்டு வந்து ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.